Killinochchi மகா வித்தியாலயத்திற்கு சொந்தமான காணியில் ராணுவம் நிலை கொண்டுள்ளதால் மாணவர்களுக்கான கல்வி வசதியை ஏற்படுத்திக் கொடுக்க முடியாதுள்ளதாக வடக்கு மாகாண முதலமைச்சரிடம் Killinochchi பாடசாலை சமூகத்தினர் முறையிட்டுள்ளனர்.
இதுதான் இந்த காணி. இவ்விடத்துல இருந்து, இந்த சந்தியில இருந்து.
Killinochchi மகா வித்தியாலயத்திற்கு சொந்தமான காணியில் ராணுவம் நிலை கொண்டுள்ளமை தொடர்பில் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் இன்று வியாழக்கிழமை Killinochchi க்கு விஜயம் செய்திருந்த வடக்கு முதல்வர் குறித்த காணியை சென்று பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து இப்பிரச்சினை தொடர்பாக பாடசாலை சமூகத்தினருடன் உரையாடிய போதே ராணுவத்தால் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலை சமூகத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கேட்டறிந்த வடக்கு முதல்வர் அவற்றை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இச்சந்திப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனும் கலந்து கொண்டிருந்தார்.